இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறைவனுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்து அன்பிலும் தியாகத்திலும் சிறந்து விளங்கி மனிதராக வாழ்ந்து புனிதராக உயர்ந்த ஓர் இறை உள்ளம்தான் இன்றைய புனிதர், புனித லாரன்ஸ் ஓ டூல் என்பவர். இவர் அயர்லாந்தின் டப்ளின் நகரத்தின் பேராயர் ஆவார். இவர் பனிரெண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு முக்கியமான அமைதியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நபராக கருதப்பட்டார். ஏழைகள், குறிப்பாக குழந்தைகள் மீது மிகுந்த அக்கறை கொண்டவர். இவரது வாழ்க்கை ஆயிரத்தி நூற்றி இருபத்தி எட்டாம் ஆண்டு தொடங்கி பத்து வயதில் பிணை கைதியாக இருந்ததிலிருந்து தொடங்கியது. பின்னர் இவர் ஒரு துறவியாகி அமைதியான மற்றும் தியாக வாழ்வை வாழ்ந்தார். ஆயிரத்தி நூற்றி இருபத்தி எட்டில் அயர்லாந்தில் பிறந்த இவர் தன் தந்தைக்காக பத்து வயதில் பிணை கைதியாக சிறை வைக்கப்பட்டார். இது அவருக்கு வறுமை மற்றும் அடக்குமுறையை புரிந்து கொள்ள உதவியது. சிறையிலிருந்து விடுதலையான பிறகு அவர் துறவியாக மாறினார். அங்கு அவர் ஜபம் மற்றும் இறை திருவுள்ளத்தை வளர்த்து கொண்டார். ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒன்றில் அவர் டப்ளின் பேராயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் கிறிஸ்தவ மதத்தை மக்கள் தீவிரமாக பின்பற்றும்படி ஊக்குவித்தார். அவர் அமைதியை நிலைநாட்டவும் ஏழைகளுக்கு உதவவும் கடுமையாக உழைத்தார். பஞ்ச காலத்தில் அவர் தனது செல்வத்தை விற்று ஏழைகளுக்கு உணவு வழங்கினார். அவர் தன்னையே வருத்தி கொண்டு கடுமையான விரதங்களை அனுசரித்தார். தனது மரண படுக்கையில் கூட தனக்கு சொந்தமாக எதுவும் இல்லை என்று தான் சம்பாதித்த அனைத்தையும் டப்ளின் மக்களுக்கு அர்ப்பணித்ததாக கூறினார். இவருக்கு ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புனிதர் பட்டம் வழங்கப்பட்டது. புனிதர்கள் இறைவனின் விருப்பத்திற்கு ஏற்று வாழ்ந்து காட்டிய அடையாளங்கள். புனிதர்களின் புனித வாழ்வினை பின்பற்றி வாழ்வோம். அதன் வழியாக இறையருள் நிறைவாய் பெறுவோம். நாளை மற்றொரு புனிதரின் புனித வாழ்வில் தரிசிப்போம். நன்றி.